Hello friends, welcome to E T Action. இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கை வச்சு ரொம்பவே சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
E T Action Family.
இப்போ இன்றைக்கி வந்து பாருங்க, மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி இது வந்து நம்ம எல்லாமே தோல் சீச்சிடலாம். உங்களுக்கு தேவைப்பட்ட அளவுக்கு எடுத்துக்கலாம் கிழங்கு. நான் இன்றைக்கி மூணு கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தோலை மொதல் ஃபஸ்ட்டு சீச்சு எடுத்துடலாங்க. சீச்சிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த சீக்கிறதுலேயே வந்து சீச்சு சீச்சு விட்டுக்கிறலாங்க. இது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சீச்சு விட்டுக்கிட்டோன்னா நல்லா ஈஸியாக வந்துடும் சீக்கிறதுக்கு. அப்படி தேவையில்லை அப்படின்னா நீங்கள் நீல வாக்கில் கூட கட் பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இப்போ எல்லாமே நம்ம சீச்சு எடுக்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக தாங்க வரும் இப்படி சீக்கிறதுக்கு. பாருங்கள், எல்லாமே எடுத்துட்டேன் பாருங்கள். எல்லாமே எடுத்துகிட்டு இப்போ இது வந்து தண்ணி நல்லா மூணு முறை அலசி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நல்லா தண்ணி ஊற்றி இப்போ பாருங்கள், நான் அலசி நல்லா எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தண்ணியே இல்லாமல் சுத்தமாக வடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இது கூட வந்து நம்ம வந்து மைதா மாவு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்க போகிறோம். இது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க ஈவினிங் ஈவினிங் ஸ்நாக்ஸாக. இப்போ பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் சேர்க்குறேங்க. இப்போ வந்து கரம் மசாலா தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். இப்போ இப்போ வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறலாம். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு வந்து உருளைக்கிழங்கு வாயுங்க, அதனால் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறலாம். உப்பு தேவையான அளவு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இப்போ இதை எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உருளைக்கிழங்குல வந்து நம்ம தண்ணியே இல்லாமல் சுத்தமாக இருத்து வச்சுக்கிறணும். வச்சுட்டு இந்த மாதிரி மசாலாலாம் போட்டு பரட்டிக்கலாம். வேறு தண்ணி எதுவுமே தெளிக்க வேண்டாங்க. இதிலிருந்தே தண்ணி விடும், உருளைக்கிழங்குலேருந்தே தண்ணி விடும். அதுவே போதும் நம்ம போட்டு எடுக்கிறதுக்கு. அவ்வளோதாங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம பொரித்து எடுத்துடலாம். இப்போ நான் பொரிக்கிறதுக்கு வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு தாங்க எண்ணெய் ஊற்றுறேன். ரொம்ப ஊற்றலை. நம்ம எண்ணெய் ஊற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கிறலாம். கொஞ்சமாக கூட ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கிறலாம். இப்படி நம்ம போடையில் வந்து மொத்தமாக போடாமல் அப்படியே எடுத்து ஒன்று ஒன்றா போட்டோம்னா நல்லா ஒட்டாமல் வரும். ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காது. அப்படி ஒட்டிக்கிட்டாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்மளுக்கு வெந்த பிறகு நல்லா உதிர்ந்து வந்துடும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் அளவு போட்டிருக்கேன். எண்ணெய்க்கு ஏற்ற மாதிரி நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒன் சைடு நல்லா வெந்துருச்சு. அப்படியே நம்ம திருப்பி விடுவோம். இப்போ பாருங்கள், ஒட்டி தான் இருக்குது. நம்மளுக்கு வந்து எடுத்துட்டோன்னா நல்லா உடஞ்சி வந்துடும். இங்கே பாருங்கள், இது வந்து அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்மளுக்கு வந்து தெரியும் எண்ணெய் அடங்கும் பாருங்கள். அந்த டயத்தில் வந்து நம்ம இப்போ எல்லாத்தையுமே எடுத்துடலாம்.
பாருங்கள், இப்போ எல்லாம் எடுத்தாச்சுங்க. இதே போலவே இப்போ நம்ம எல்லாமே போட்டு எடுத்துடலாம். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தாங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம். சாதத்துக்கு கூட இது கொடுத்து விடலாங்க. தயிர் சாதம், ரசம் சாதம் இதுக்கெல்லாம் வச்சோம்னா நம்ம டிஃபன் பாக்ஸுகளுக்கு கூட இது செஞ்சு போட்டு கொடுக்கலாம். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.